அஸ்ஸலாமு அலைக்கும். உயிர் பிரியும் தருணம். மனிதனின் கண்கள் மேலே பார்த்துக் கொண்டே உறையும். மரணம் வந்துவிடும் போது நம் உடல் பேசாது, நம் கண்கள் மட்டும் பேசும். மரணத்தின் வலி ஆரம்பமாகிறது. மலக்குல் மௌத் வருகிறார். ஒரு நல்லவன் என்றால் சாந்தமாக உயிர் வெளியேறும். தீயவனானால் துன்பத்துடன் விரட்டப்படுவது போல். அல்லாஹ் கூறுகிறார், வலவ் தரா இதி அசாலிமூனா ஃபி மராத்தில் மவ வல்மலாயகது பாசிது ஐதீஹின் அரிஜு அன்புசகும். நீங்கள் மரணத்தின் வேதனை அனுபவிக்கும் போதெல்லாம் மலக்குகள் உங்கள் அருகில் இருப்பதை நீங்களே காண்பீர்கள். அல்குரான் சூரா அல்-அன்அம் ஆறு தொன்னூற்று மூன்று. இப்போது அல்லாஹ்விடம் திரும்புகிறோமா? ஏனெனில் மரணம் எதிர்பாராத நேரத்தில் வரக்கூடும். இப்போது தௌபா செய்து கொள்ளுவோம். அதுதான் இறுதியான வாய்ப்பு, பின்னால் திரும்பி செல்ல முடியாது. இந்த வீடியோவை பகிருங்கள், இன்னொருவர் பயனடையட்டும்.